திருப்புகழ் நானூற்றி மூன்று. இருள் அழகம் அவிழ மதி போத முத்தரும்ப இலகு கயல் புரள இரு பார பொன் தனங்கள் இளக இடை துவள வளை பூசலிட்டு இறங்க எவராலும் எழுத அரிய கலை நெகிழ ஆசை மெத்த உந்தி இனிய சுழி மடுவினிடை மூழ்கி நட்பொடு அந்த இதழ் அமுது பருகி உயிர் தேகம் ஒத்து இருந்து முனிவு ஆறி முருகு கமழ் மலரமளி மீதினில் புகுந்து முக வனஜமலர் குவிய மோகமுற்று அழிந்து மொழி பதற வசமழிய ஆசையில் கவிழ்ந்து விடுபோதும் முழுது உணர உடைய முது மா தவத்து உயர்ந்த பழுது இல் மறை பயிலுவ என ஆதரித்து நின்று முனிவர் சுரர் தொழுது உருகு பாதபத்மம் என்று மறவேனே. ஒரு சிறுவன் மணமது செய்போதில் எய்த்து வந்து கிழவடிவு கொடு முடுகி வாசலில் புகுந்து உலகறிய இவன் அடிமையாம் என கொணர்ந்து சபையூடே ஒரு பழைய சருகும் மடி ஆவணத்தை அன்று உரமொடு அவன் அது வலியவே கிழிக்க நின்று உதறி முறையிடு பழைய வேதவித்தர் தந்த சிறியோனே. அரிய உடுபதி கடவி ஆடகச் சிலம்போடு அழகு வடமணி முடி வியாழமிட்டு அழுந்த அமரரோடு பலர் முடுகி ஆழியை கடைந்து அமுதாக அருளும் அரி திருமருக. வாரணத்தை அன்று அறிவின் அறிவினுடன் ஒரு கொடியிலே தரித்து உகந்த அருணகிரி நகரில் எழு கோபுரத்து அமர்ந்த பெருமாளே. மா தவத்து உயர்ந்த பழுது இல் மறை பயிலுவ என ஆதரித்து நின்று முனிவர் சுரர் தொழுது உருகு பாதபத்மம் என்று மறவேனே. அருணகிரி நகரில் எழு கோபுரத்து அமர்ந்த பெருமாளே. அருணை நகரில் எழு கோபுரத்து அமர்ந்த பெருமாளே. நிகரில்லாத சிறுவனான நம்பியாரூரன் சுந்தரமூர்த்தி நாயனார் அவரது திருமணம் நிகழ்கின்ற போது களைப்புடன் கிழவடிவு கொண்டு வேகமாய் வந்து மணவீட்டினது வாயிலுக்குள் புகுந்து இவ்வுலகத்தவர் யாவரும் அறிய இந்த இளைஞன் எனக்கு அடிமையாவான் என்று ஒரு சீட்டை எடுத்து வந்து அதை அந்த அவையினிடையே ஒரு பழைய ஓலையில் எழுதப்பட்டு மடித்து வைத்து கொண்டிருந்த பத்திரம் ஒன்றை எடுத்து காட்ட வலிவுடன் வேண்டுமென்றே அவன் பிடித்து கிழித்து எறிய அப்போது கைகால்களை உதறிக்கொண்டு இது முறையோ என்று கூச்சலிட்ட பழையவரும் வேதத்தை நன்றாய் அறிந்த முதல்வருமான சிவபெருமான் பித்தன் பெற்ற குழந்தையே. அரிய விண்மீன்களின் தலைவனான சந்திரனை தூணாக இருக்கும்படி அமைத்தும் பொன்மயமான மந்திரமலை என்னும் மத்த மத்துடன் கயிறாய் மணிகள் பொருந்திய முடிகளை உடைய பாம்பான ஆதிசேடனை பூட்டி அழுத்தமாக தேவரும் பலரும் விரைவாய் பாற்கடலை கடைந்து அமுதம் எழும்படியாகச் செய்து அந்த அமுதத்தை வானவர்க்கு பங்கிட்டு தந்த திருமாலின் மருமகனே.
முன் சேவலை நல்ல யோசனையுடன் கொடியில் நிறுத்தி ஏந்தி மகிழ்ந்த பெருமாளே, திரு அண்ணாமலை நகரில் உள்ள கோபுரத்தில் வீற்றிருக்கின்ற பெருமாளே, விலை மகளரின் ஆசையில் கவிழ்ந்து மூழ்கிவிட்ட போதும் கூட யாவற்றையும் உணருமாறு அடைந்துள்ள முற்றிய பெரும் தவ நிலையிலும் உயர்ந்ததும் குற்றமற்றதுமான வேதத்திலும் நெருங்கி விளங்குவன என்று விரும்பி போற்றி நின்று முனிவரும் தேவரும் வணங்கி உருகும் நின் பாதமலர்களை நான் என்றும் மறக்க மாட்டேன். இத்திருப்புகழில் சுந்தரமூர்த்தி நாயனாரை இறைவன் ஆட்கொண்டமை கூறப்படுகிறது. சுந்தரரின் திருமணம் நிகழ இருக்கும் அந்த வேளையில் எம்பெருமான் கிழவேதியர் வடிவத்துடன் அம்மணப்பந்தலுக்குள் புகுந்து மணமகன் சுந்தரன் தனக்கு அடிமை என்றும் அதற்கான ஓலை இது என்றும் கூறி தன்னிடம் இருந்த ஓலையை எடுத்து காட்டினார். வன்தொண்டரான சுந்தரர், ஓர் அந்தணன் மற்றோர் அந்தணனுக்கு அடிமையாவது உண்டோ என்று வினவினார். சிவபெருமான் கையில் இருந்த அடிமை ஓலையை பறித்து கிழித்து எறிந்தார். அப்போது கிழவேதியரான இறைவன் இது முறையோ என்று அவையில் முறையிட்டார். முறையிட்டு சுந்தரனை தனது தொண்டனாக்கி கொண்டார்.